இரநூத்தி பத்து ரூபாயில் தருமபுரியில் ஒரு ஃபேமிலி மினி டூர் போகணுமா? ரிலாக்ஸான பிளேஸு, குழந்தைங்களுக்கு விளையாட கேம்ஸு, சாப்பிட ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டு. நான் எங்களோட வீக்கெண்டை எப்படி தருமபுரியில் கொண்டாடுவேன்னு பார்க்கணுமா? அதுக்கு நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle.
First வீட்டிலேருந்து கிளம்பி செந்தில் ஸ்கூல் கிட்டே இருக்கிற பார்க்குக்கு வந்துடுவோம். என்ட்ரன்ஸுக்கு பத்து ரூபா தாங்க டிக்கெட்டு. பத்து ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போன உடனே ஊஞ்சல், பால் ஹவுஸு, சறுக்கு மரம், போட்டிங்கு, ஜம்பிங்கு, ட்ரெயின், பலூன் ஹவுஸுன்னு இவ்வளோ இருக்குங்க. ஒரு ரைடுக்கு முப்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. முப்பது ரூபாய்க்கு உண்மையிலே ஒர்த்து தான். நாங்கள் பார்க்குக்குள்ளே போனது குட்டி யூடியூபரை கூப்பிட்டு ஊர் சுற்ற கிளம்பிட்டோம். அங்கே அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெயின் இருந்துச்சுங்க. பார்க்குக்கு எப்போ வந்தாலும் இந்த ட்ரெயினில் போகாமல் அவன் வெளியில் போக மாட்டான். ஸோ அந்த ட்ரெயினில் அவனை ஏற்றிட்டோம். முப்பது ரூபாய் இதுக்கு காசு கொடுத்து நானும் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். உள்ளே என்ட்ரு ஆன உடனே அவனுக்கு என்ன ஒரு குஷி பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் நாங்கள் அப்படியே அவங்க கூட விளையாடிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே ஆள் பற்றாக்குறை. கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே தான் ஒரு ப்ரோ வந்து ஸ்டார்ட் பண்ணார். ரைடை ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன ஒரு குஷி பார்த்தீங்களா?
உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீங்க மட்டும்.
எகுறான், குதிக்கிறான், கால் மேலே கால் போட்டு உக்காடுறான், சுற்றி சுற்றி பார்க்குறான்னுட்டு செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணான். இதில் எனக்கு இடையில டாட்டா வேற காட்டிட்டு போகிறான், என்னமோ இந்த பார்க்கையே சுற்றி பார்க்குற மாதிரி. ஆனால் அது ஒரு சின்ன வட்டம் தாங்க. கோடி ரூபாய் கொடுத்து இந்த உலகத்தையே சுற்றி வந்தாலும் முப்பது ரூபாய் கொடுத்து இந்த சின்ன பார்க்கில் சின்ன வட்டத்தை நம்ம மகன் சுற்றி வரும்போது அவன் பண்ணுற என்ஜாய்மெண்ட் இருக்கே, அதை ரசிக்கிற சந்தோஷம் ரொம்ப பெருசுங்க. உங்கள் பிள்ளைங்களையும் உங்கள் ஃபேமிலியும் கூப்பிட்டு மாதத்துக்கு ஒரு டைமாவது இது மாதிரி அவுட்டிங் வாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பிளேஸை கூப்பிட்டு போங்க, பிடிச்ச விஷயங்களை செய்ய விடுங்க. இவ்வளோ பெரிய உலகத்தை ஒரு சின்ன ஃபோனில் அடைச்சிடாதீங்க. ரைடு முடிஞ்ச உடனே இவன் ரைடை விட்டு வெளியே வரமாட்டேன்ட்டான். ட்ரெயினை விட்டு வாடா வாடான்னு என்ன கூப்பிட்டாலும் செம்ம அடாங்க, இன்னொரு ரவுண்டு போகணும் இன்னொரு ரவுண்டு போகணுன்ட்டு. ஒரு வழியாக அவனை போராடி வெளியில் கூப்பிட்டு வந்துட்டோம். கூப்பிட்டு வந்தோடனே நம்ம மறுபடியும் பார்க்கை சுற்றி பார்க்க கிளம்பணும். பச்சை பசேன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. செடி கொடி எல்லாமே நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. சுற்றி இருக்கிற பொல்யூஷனில் சென்டரில் அழகாக ஒரு ஃபீல் குட்டான ஒரு பிளேஸுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்த உடனே உனக்கு செம்ம குஷிங்க. உடனே மேலே இருந்தும் அடம் முடிச்சு கீழே இறங்கி அவங்க அம்மாவோட ஓடி பிடிச்சி விளையாடுறது, ஒளிஞ்சு விளையாடுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதை பார்க்கும்போது மனசுக்கே சந்தோஷமா. திடீர்னு பார்த்தா அவங்க அம்மா ரொம்ப தூரத்தில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஸோ அதே சாக்குன்ட்டு நான் போய் தடைகளெல்லாம் தாண்டி போகிறேன்ப்பா அப்படின்ட்டு அங்கே இருந்த சின்ன பைப்பை தாண்ட முடியாமல் தாண்டி உளுந்து வாரி எழுந்து கடைசியில் அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் ரொம்ப கால் வலிக்குமேனிட்டு நான் தூக்கி என் தலையில் உட்கார வச்சுட்டு நம்ம சிம்பு மாதிரி ஒரு பாட்டை போட்டுட்டு ஜாலியாக சுற்றி பார்த்தோம்.
போல் நம்ம குட்டி யூடியூபருக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் அந்தாண்டு இருந்த ஊஞ்சலில் விளையாட கிளம்பிட்டோம். இவனுக்கு ஊஞ்சலில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது அம்மா கிட்ட போயிட்டு போயிட்டு வருவாங்க. அவங்க அம்மா எப்பயுமே முன்னாடி நின்றுப்பாங்க. நான் உட்காந்துட்டு ஊஞ்சலில் ஆடுவேன். போயிட்டு போயிட்டு வரவும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மாவை பிடிக்கிறேன் அது இதுன்னு ட்ரை பண்ணுவான். இன்றைக்கி எதுவும் இல்லாமல் பார்க்கை சுற்றி பார்த்துட்டு இருந்தான். ஏன்னா அங்கே ஓடி ஓடி டயர்ட் ஆகிட்டான். ஊஞ்சலில் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு முன்னாடி இருந்த சருக்கா மரத்துக்கு போயிட்டோம். நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸ் அதை சருக்கா மரம் தான் சொல்லுவோம். டூ கே கிட்ஸ் அது என்ன சொல்லுவீங்கன்னுட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சருக்கா மரத்தில் நல்லா கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறம் சுற்றி ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மற்ற ரைடெலாம் என்ஜாய் பண்ணலையான்னுட்டு யோசிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு டைம் வரும்போதும் ஒவ்வொரு ரைடு என்ஜாய் பண்ணுவோம். லாஸ்ட் டைம் வந்தப்போ பால் ஹவுஸ், முன்னாடி வந்திருந்தப்போ ஃப்ளைட் கார் ரைடுன்னும் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அதுக்கு முன்னாடி
வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் பிடிச்ச மாதிரி பொம்மை அது இதுன்னுட்டு அட்ராக்டிவாக வச்சுருந்தாங்க. நம்ம குட்டி யூடியூபர் நான் விளையாடி விளையாடி ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டாரு. ஸோ எனக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்கன்னு ஒரே இடம். பத்து ரூபா கொடுத்து ஜூஸ் வாங்கலான்னு பார்த்தா அவர் பத்து ரூபாய் இல்லைங்க, ஜூஸ் எல்லாம் பதினஞ்சு ரூபான்னுட்டாரு. சரின்னு இருந்த அஞ்சு ரூபாய் மறுபடியும் பொறுக்கி கொடுத்து ஒரு ஜூஸை வாங்கிட்டு வந்தோம். ஓப்பன் பண்ணி கொடுக்க சொல்லி ஒரே இடம். ஓப்பன் பண்ணி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகிட்டோம். அங்கேருந்து கிளம்பி நேராக கபாப் ஜூமுக்கு வந்துட்டோம். இது ஆனந்த் தேட்டர் பக்கம் தான் இருக்குது.
இந்த கபாப் ஜூமில் பார்த்தீங்கன்னா chicken fried rice, noodles, kebab, நாட்டுக்கோழி ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரைன்னு எல்லாமே கிடைக்கும். நாங்கள் ஆர்டர் பண்ணது one by two chicken fried rice, fish fry, ஈரல் குண்டிகான்னுட்டு மூணுமே செம்ம டேஸ்ட்டு. நம்ம குட்டி யூடியூபர் நல்லா சாப்பிட்டு கண்ணில் ரிவ்யூ பண்ணார். ஃபிஷ் ஆகட்டும், சிக்கன் ரைஸ் ஆகட்டும், ஈரல் குண்டிகா ஆகட்டும், இது மூணுமே செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. ஓவராலாக டூ ஹண்ட்ரட் ஆச்சு. டூ ஹண்ட்ரடுக்கு இது ஒர்த்து தான். வயிறு முட்டை சாப்பிட்டு வீட்டில் வந்து குப்புறப்படுத்து தூங்கிடுவோம். இதுதாங்க எங்களுடைய வீக்கெண்டு மினி பட்ஜெட் பிளானு. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போய் பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்ய விடுங்க. பிடிச்சதெல்லாம் சாப்பிடுங்க, ஜாலியாக சுற்றி பாருங்கள். மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையாவது கூப்பிட்டுட்டு போய் பாருங்கள். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்களை நிறையா பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃபேமிலியோட ஜாயின் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது M Y K family. Tata, bye bye.